கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பதினொன்று அதன் ஒன்பதாவது வசனம். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். இதிலே வாசிக்கிறோம், அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இதை கவனிக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் கர்த்தர் ஏற்ற நேரத்தில் அவைகளுக்கு ஆகாரத்தை கொடுத்து போஷித்து காப்பாற்றுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே மீட்பு என்கிற ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. மீட்பு என்பது அது அவருடைய ஜனத்திற்கு மாத்திரம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த மீட்பு அப்படியானால் ஏதோ ஒரு ஆபத்திலே அல்லது ஒரு விபத்திலே ஒரு தப்ப முடியாத ஒரு நெருக்கத்திலே சிக்கியிருக்கிற ஒருவருக்குத்தான் மீட்பு அவசியமாய் காணப்படுகிறது. அதை போன்ற ஒரு நெருக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் விடுவிக்கிறார் அல்லது மீட்கிறார் என்று சொல்லவில்லை, தமது ஜனத்தை மீட்கிறார் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். ஆம், நாம் ஆண்டவராகிய தேவனுடைய பிள்ளைகளாக அவரை சேவித்து வாழ்வது உண்மை என்றால், வாழ்விலே நாம் எந்தெந்த இடத்திலே இந்த உலகமும் மனிதர்களும் பிசாசானவனும் நம்மை தீங்கிலே அகப்பட வேண்டும் என்று நம்மை அகப்படுத்துகிறானோ அந்த இடத்திலிருந்தெல்லாம் கர்த்தர் தமது மீட்பை நம்முடைய தம்முடைய ஜனமாகிய நமக்கு அனுப்பி அதிலிருந்து மீட்டு விடுகிறார். ஒரு முறை அல்ல, வாழ்வின் வாழ்க்கையின் பகுதிகள் எத்தனை முறை இப்படிப்பட்டதான தீங்கிலே இந்த உலகமும் பிசாசும் நம்மை தள்ளினாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து நம்மை மீட்டு அவருடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார். இது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மீட்பு என்று சொல்லவில்லை, தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்புவார் என்று சொல்லப்படுகிறது. ஆம், இன்றைக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய பிள்ளைகளை ஒருவேளை துன்பத்தின் மேல் துன்பம், பாடுகள் மேல் பாடுகள், பல உபத்திரவங்கள் உபத்திரவங்கள் இந்த உலகம் கொடுத்து கொண்டிருக்கலாம். ஒரு நெருக்கம் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னொரு நெருக்கத்திற்குரிய வழிகள் தோன்றியிருக்கலாம். ஐயோ, ஒரு கஷ்டம் முடிந்தது, இன்னொரு கஷ்டம் வந்துவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம்.
கவலைப்படாதீர்கள், புலம்பவும் வேண்டாம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி விடுதலை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். தைரியமாய் திடன் கொண்டு கர்த்தரில் நிலைத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி முன்னேறுவோம். கர்த்தர் இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்து மீட்பை அனுப்பி ஆண்டவருடைய மகிமையை விளங்க பண்ணுவார். ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தாலும் கர்த்தர் எத்தனையோ கோடி ஜனங்கள் மிக பலவிதமான பாடுகளுக்குள்ளும் விபத்துகளுக்குள்ளும் பல நெருக்கங்களுக்குள்ளும் அனுமதிக்கப்பட்டாலும், ஆனால் தமது ஜனத்திற்கு தான் மீட்பை அனுப்புகிறவர் என்று, அவர்களை மீட்டு விடுவிக்கிறவர் என்று வேத வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது. கர்த்தரே, உம்முடைய ஜனமாக உம்மை சேவிக்கிற எங்களுடைய வாழ்விலே கர்த்தர் மீட்பை அனுப்பி மகிமைப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். கிருபையும் சமாதானமும் தேவ தயவும் காருண்யமும் கூட இருப்பதாக. எல்லா நெருக்கத்தினின்றும் நீங்கள் ஆக்கி மீட்டு ரட்சிப்பீராக. அப்படி நீங்கள் செய்கிறபடியா ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.